Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இன்று அதிகாலை மாத்திரம் காசாவில் ஐம்பது பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகள் போடப்போவதாக எச்சரித்துள்ளன. காசாவுக்குள் உணவுப் பொருட்களை அனுமதிக்குமாறு இருபத்தி இரண்டு நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றன. பலஸ்தீனர்கள் தரப்பில் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு பேர் கொல்லப்பட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் படுகாயமடைந்துள்ள காசா யுத்தம் கொடூரமான மற்றொரு பரிணாமத்தை நோக்கி சென்றுவிடப் போகின்றது என்று உலகமே அச்சப்பட்டுக் கொண்டிருக்க, தனது புதிய படை நடவடிக்கையை காசாவில் ஆரம்பித்துள்ளது இஸ்ரேலிய இராணுவம். காசாவை முழுவதுமாக கைப்பற்றுகின்றதான தமது படை நடவடிக்கைக்கு இஸ்ரேலிய படையினர் சூட்டியுள்ள பெயர் operation Gideon's Chariots. இந்த படை நடவடிக்கை தான் காசா மீதான தமது இறுதி யுத்தம் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அண்மைய காலகட்டங்களில் இஸ்ரேல் மேற்கொண்ட மிகப்பெரிய படை நடவடிக்கைகளுள் ஒன்று என்றும் இந்த படை நடவடிக்கை பற்றி கூறப்படுகின்றது. இஸ்ரேல் விமானப்படையின் கடுமையான குண்டுவீச்சுக்கள் மத்தியில் இஸ்ரேல் இராணுவத்தின் ஐந்து டிவிஷன் படையினர் இந்த கிதியோன்ஸ் சேரியட் படை நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. காசாவின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் சமாந்தரமாக பல முனைகளில் இஸ்ரேலிய படைகள் நகர்வெடுக்க ஆரம்பித்துள்ளார்கள். பொதுமக்கள் இழப்பை பற்றி எந்தவித அக்கறையும் கொள்ளாமல் இலக்கை அடைவதை மாத்திரமே அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஒரு தரைவழி நடவடிக்கைதான் இந்த operation Gideon's Chariots. எஞ்சியிருக்கும் பணைய கைதிகளை மீட்பது, ஹமாஸை முழுவதுமாக அழிப்பது, இவை இரண்டும் தான் இஸ்ரேலிய படைகளின் இந்த படை நடவடிக்கையின் முதன்மை நோக்கம் என்று இஸ்ரேலிய இராணுவ தலைமை கூறுகின்றது. எப்படியான தடைகள் வந்தாலும், எப்படியான இழப்புகள் வந்தாலும் தமது இலக்கை அடைந்தே தீருவோம் என்றும் இஸ்ரேலிய இராணுவ தலைமை அறைகூவல் விடுத்துள்ளது. ஆனால் இதில் பொதுவாக கூறப்படுகின்ற அல்லது நம்பப்படுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த படை நடவடிக்கையின் இலக்கு என்று இஸ்ரேல் இராணுவம் கூறி வருகின்ற இலக்குகளை கடந்து இஸ்ரேலுக்கு காசாவில் வேறு பல இலக்குகளும் இருக்கலாம் என்பதுதான்.
எந்த ஒரு இராணுவ நடவடிக்கைக்கும் முதன்மை இலக்குகள் என்று சில இலக்குகள் இருந்தாலும் மறைமுக இலக்குகள் என்றும் சில இருந்தே ஆகும். இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற இந்த கிதியோன்ஸ் சேரியட்ஸ் படை நடவடிக்கையின் மறைமுக இலக்குகள் என்னவாக இருக்கும் என்பதுதான் பலருக்கும் இன்றிருக்கின்ற கேள்வி. காசாவை இஸ்ரேலிய படைகளின் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது கிதியோன்ஸ் சேரியட் படை நடவடிக்கையின் மற்றொரு இலக்கு என்று நேற்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். சரி, ஹமாஸை முழுவதுமாக அழித்து காசாவை இஸ்ரேலிய படைகள் தமது முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். அதன் பின்னர் காசாவை இஸ்ரேலிய படைகள் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த பின்னர் காசாவில் என்ன செய்யப் போகின்றார்கள்? காசா மக்களின் எதிர்காலம் எப்படிப்பட்டதாக அமைத்துக் கொடுக்கப் போகின்றார்கள்? காசாவின் மக்களை ஆளப்போவது யார்? காசாவை நிர்வகிக்கப் போவது யார்? இந்த கேள்விகளுக்கான பதிலை பார்ப்பதற்கு முன்னால் கிதியோன்ஸ் சேரியட்ஸ் என்றால் என்ன? இஸ்ரேலிய படையினர் காசா மீதான தமது இறுதி படை நடவடிக்கைக்கு எதற்காக operation Gideon's சேரியட் என்று பேர் சூட்டியுள்ளார்கள்? காசாவை இட்ட இஸ்ரேலின் திட்டத்தை இந்த படை நடவடிக்கையின் பெயர் வெளிப்படுத்துவதாக இருக்கின்றதா? இந்த விடயங்கள் பற்றி பார்த்து விடுவது நல்லது என்று நினைக்கின்றேன். கிதியோன்ஸ் சேரியட்ஸ் என்றால் கிதியோனின் ரதங்கள் என்று அர்த்தம். கிதியோன் என்பது பைபிளில் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இன்றைக்கு மூவாயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்னர் இஸ்ரேலில் வாழ்ந்ததாக கூறப்படுகின்ற ஒரு யூத வீரன். மீதியானியர்கள் என்கின்ற ஒரு இனக்குழுமத்தினர் யூதர்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்க, அந்த மீதியானியர்களுக்கு எதிராக போரிடுவதற்காக யூதர்களை தலைமை தாங்க கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான் கிதியோன். கடவுள் கட்டளையிட்டார் என்பதற்காக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மீதியானிய வீரர்களை வெறும் முன்னூறு இஸ்ரேலிய படையினருடன் சென்று தோற்கடித்த ஒரு வீரனாக கிதியோன் பைபிளில் சித்தரிக்கப்படுகின்றார். யூதர்களின் வரலாற்றில் கடவுளின் விசுவாசத்திற்கு பெயர் போன ஒரு தலைவன் என்றும் கிதியோன் கருதப்படுகின்றான். அதேவேளை எதிரிகளை அழித்து யூதர்களை விடுவித்த ஒரு தலைவன் என்றும் கிதியோன் பார்க்கப்படுகின்றான். ஆக கிதியோன் என்கின்ற பெயர் யுத்தத்தில் வெற்றி நிச்சயம் என்கின்ற உணர்வை யூதர்களுக்கு ஊட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு பெயராக வரலாற்றில் இருந்து வருகின்றது.
யூதர்களுக்கு மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களுக்கும் கூட கிதியோன் என்கின்ற பெயர் யுத்த வெற்றியின் ஒரு அடையாளமாக, அழித்தொழிப்பு நடவடிக்கையின் ஒரு அடையாளமாக, கடவுள் நம்பிக்கையின் ஒரு அடையாளமாக வரலாறு முழுவதும் இருந்து வருகின்றது. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிலுவை யுத்த காலங்களில் சிம்சோனின் படத்துடனும் கிதியோனின் பட்டயத்துடனும் வெற்றி வாகை சூடுவோம் என்று வீரர்கள் கூடி ஒலி எழுப்புவது சிலுவை வீரர்களுக்கு யுத்த களிப்பினை ஏற்படுத்தியதாக வரலாறு கூறுகின்றது. சுவிட்சர்லாந்து தேசம் எதிரிகளிடம் இருந்து யுத்த ஆபத்துக்களை எதிர்கொண்ட போது ஸ்வாட் ஆஃப் கிதியோன், அதாவது கிதியோனின் வாள் என்பதுதான் அவர்களது வீரத்தின் மகுட வாக்கியமாக அந்த நேரத்தில் இருந்ததாக கூறுகின்றார்கள். இரண்டாம் உலக யுத்த காலங்களில் கிதியோன் ஃபோர்ஸ் என்கின்ற பெயரில் பிரித்தானியா ஒரு சிறப்பு படைப்பிரிவை செயற்படுத்தியதாகவும் பதிவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் வெனிசுவேலா அரசாங்கம் மேற்கொண்ட இரண்டு இராணுவ நடவடிக்கைகளுக்கு operation gideon என்று பெயரிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கிதியோனின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட இந்த படை நடவடிக்கைகள் எல்லாமே வீரத்தின் உணர்வினை ஏற்படுத்துகின்ற நோக்கத்திலும் வெற்றி பற்றிய ஒருவித உற்சாகத்தை வீரர்களுக்கு ஏற்படுத்துகின்ற நோக்கத்திலும் கடவுளின் ஆசி அந்த யுத்த நடவடிக்கைக்கு இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கையிலும் கிறிஸ்தவர்களால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள். ஆனால் தற்பொழுது இஸ்ரேலிய படைகள் கிதியோனின் ரதங்கள் என்று தலைப்பட்டு காசாவில் மேற்கொண்டு வருகின்ற படை நடவடிக்கையை பொறுத்தவரையில் கடவுள் நம்பிக்கை, வீரம், வெற்றி போன்றனவற்றை கடந்து வேறு ஒரு விடயமும் அங்கு இருக்கின்றதா என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றது. அதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு operation gideon என்கின்ற பெயரில் இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்ட ஒரு படை நடவடிக்கை. அந்த நேரத்தில் அவர்களை இஸ்ரேலிய படைகள் என்று அழைப்பதில்லை. சியோனிச படையான அதனை ஹகனா என்றுதான் அப்பொழுது அழைத்தார்கள். பலஸ்தீனத்தை விட்டு பிரித்தானியாவின் வெளியேற்றம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சமகாலத்தில், அரபு இஸ்ரேல் யுத்தம் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த படை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பலஸ்தீன அரேபியர்கள் வாழ்ந்து வந்த பைசான் என்கின்ற பாரிய பிரதேசத்தை ஆக்கிரமிப்பதற்காக யூத இராணுவம் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைதான் operation gideon. இஸ்ரேலின் குலானி பிரிகேட் தான் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. ஜெனரல் அப்ரஹாம் யோஃபியின் தலைமையில் சென்ற இஸ்ரேலிய படைகள் வெறும் ஐந்து நாட்கள் மாத்திரமே நடைபெற்ற சண்டைகளில் பலஸ்தீன அரேபியர்கள் வாழ்ந்து வந்த அந்த நகரத்தை முற்றுமுழுதாக கைப்பற்றியிருந்தார்கள்.
இஸ்ரேலின் குலானி பிரிகேட் அந்த பிராந்தியத்தினுள் உள்நுழைந்த அன்றைய இரவே அந்த பிராந்தியத்தின் இரண்டு கிராமங்களில் இருந்த அத்தனை வீடுகளையும் முழுவதுமாக தகர்த்திருந்தார்கள். மறுநாள் இரவு முழுவதும் பைசான் பிராந்தியத்தில் இருந்த மற்ற கிராமங்கள் மீது கண்மூடித்தனமான எறிகணை தாக்குதல்களை நடத்திவிட்டு மறுநாள் அங்கிருந்த அத்தனை அரேபிய பலஸ்தீனர்களையும் அங்கிருந்து வெளியேறிவிடும்படி செய்தி அனுப்பினார்கள். அச்சத்தில் அனைவருமே அங்கிருந்து வெளியேறினார்கள். பலர் ஜோர்தானுக்கு இடம்பெயர்ந்தார்கள். வேறு பலர் பலஸ்தீனத்தின் மற்ற பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தார்கள். அந்த பிராந்தியத்தில் வெறும் இருநூற்றி ஐம்பது கிறிஸ்தவர்கள் மாத்திரமே எஞ்சியிருந்ததாகவும் அவர்களையும் வாகனங்களில் ஏற்றி வேறு வேறு இடங்களுக்கு அனுப்பி வைத்த இஸ்ரேலிய படையினர் அந்த பிராந்தியத்தில் இருந்த பலஸ்தீன அரேபியர்களின் குடியிருப்புகளை தீ வைத்து எரித்ததாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. பைசான் என்றிருந்த அந்த நகரத்தின் பெயரை பெய்சான் என்று பெயர் மாற்றி யூதர்களை அங்கு குடியேற்றி யூதர்களின் ஒரு முக்கிய நகரமாக அதனை பின்னர் உருவாக்கியிருந்தது இஸ்ரேலின் ஆட்சி. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்ட operation gideon. அதாவது இன்றைக்கு சுமார் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் பலஸ்தீனர்கள் முற்றுமுழுதாக வாழ்ந்து வந்த ஒரு நகரத்தை கைப்பற்றி அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றும்படியான இராணுவ நடவடிக்கைக்கு எந்த பெயரை இஸ்ரேலிய இராணுவம் அன்று சூட்டியிருந்ததோ கிதியோன் என்கின்ற அதே பெயரையே தற்பொழுது காசாவின் இறுதி யுத்தத்திற்கும் அது சூட்டியிருப்பதுதான் கேள்விகளையும் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தும்படியாக இருக்கின்றது. அந்த படை நடவடிக்கையில் நாம் கவனத்தில் எடுத்தாக வேண்டிய மற்றொரு விடயமும் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேலிய படைகள் எந்த மாதத்தில் அந்த படை நடவடிக்கையை மேற்கொண்டார்கள் தெரியுமா? இதே மே மாதத்தில் தான்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.